Hi hello welcome to Tamilfact. நம்ம உரியடி விஜயோட election மூவி ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆரம்பிக்கலாமா?
படத்தோட ஒன்லைனை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படம் பண்ணி வச்சிருக்க சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு கட்சி, அந்த கட்சியில ஊராட்சி மன்ற தலைவரா ஒருத்தர் இருக்காரு. அதே கட்சியில மூத்த தொண்டனா மரியம் ஜார்ஜ் இருக்காரு. அவர் அந்த கட்சிக்காக ரொம்ப விசுவாசியா இருக்காரு. அப்படி கட்சிக்கு உழைக்கிறன்ற பேர்ல நிறைய பேரை பகச்சிக்கவும் செய்யறாரு. ஒரு கட்டத்துல அவருக்கும் தலைவர் போஸ்ட்ல நிக்கலான்ற ஒரு ஆசை மனசுக்குள்ள எட்டி பாக்குது. ஆனா அதை பத்தி கட்சிக்காரங்க கன்சிடரே பண்ணிக்கலாம். இப்படி அப்பா மரியம் ஜார்ஜ் அசிங்கப்படுத்தினதை தாங்க முடியாத நம்ம ஹீரோ vijay சுயேட்சை நின்னு ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவரும் election ல நிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த election நம்ம ஹீரோவை எப்படிலாம் வச்சு செஞ்சதுன்றதுதான் படத்தோட கதை.
எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, எங்க வகையரா தான் தலைவரா இருப்பாங்க, இருக்கணும்.
உரியடி vijay மேல இருந்த ஒரே நம்பிக்கைக்காக தான் இந்த படத்துக்கு போனோம். ஏதோ ஃபைட் கிளப் ஓரளவுக்கு இருந்துச்சு, இந்த படத்துல ஏதாவது இருக்கும்னு நம்பி போனதுக்கு அவங்களால எந்த அளவுக்கு கடுப்பேத்த முடியுமோ கடுப்பேத்தி அனுப்பிட்டாங்க.
முடியல முடியல.
ஆக்சுவலி inga naan thaan kingu படத்துக்கு மட்டும் தான் போலான்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணோம். அங்க போனதுக்கு அப்புறம் தேட்டர் வாசல்ல வச்சிருந்த election பேனரை பார்த்துட்டு ட்ரைலர் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. பேனர்ல விஜயோட லுக்கும் ஏதோ ஸ்ட்ராங்கான மெசேஜை சொல்ல வர மாதிரி இருந்துச்சு. ஸோ படத்துல ஏதோ இருக்கும் போலன்னு ஏமாந்து போயிட்டோம்.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
ஆனா அப்பவே வேணா வீட்டுக்கு போயிடலான்ற ஃபீல் வர வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
ஆனா அதையும் தாண்டி இந்த படத்துக்கு போனோம்ல, எங்களுக்கு இது தேவைதான். அது என்ன சம்பவம்னா, நான் போன தேட்டர்ல 2:30 மணிக்கு தான் election படத்தோட ஷோவை போட்டிருந்தாங்க. சரி, நாங்களும் 2 மணிக்கு டிக்கெட் எடுக்கலாம்னு போய் கியூல நின்னா ஒரு 10 பேர் கூட தேரல. சேர்ந்ததை ஷோ ஓட்டுவோம், 1/4 மணி நேரம் கழிச்சு வாங்கன்னு அனுப்பி விட்டாங்க. என்னடா முதல் நாளே இந்த பரிதாப நிலையன்னு தோணுச்சு. ஆனா அசிரீரி வாய்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டு இந்த படத்துக்கு போனதுக்கு நல்ல ஆப்பு கிடைச்சது.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம், ஓடாத சொன்னா.
election பேர் வச்ச ஒரே காரணத்துக்காக படம் ஆரம்பிக்கும் போது ஒரு election, அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு ஒரு election, திருப்பி சில மாதங்களுக்கு பிறகு ஒரு election, கடைசியில கிளைமேக்ஸ்ல ஒரு election படம் ஃபுல்லா election election காட்டுறாங்களே தவிர ஒரு எலெக்ஷனை கூட ஒழுங்கா காட்டல.
பாப்போம், இந்த வாட்டி தலைவர் பதவிக்கு மக்கள் தலைவர் மகனுக்கு சப்போர்ட் பண்றாங்களா தொண்டை மகனுக்கு சப்போர்ட் பண்றாங்களான்னு.
யார் யார் எந்த சின்னத்துல நிக்கிறாங்க, கட்சி பேர் என்னன்னு எதுலையுமே ஒரு தெளிவில்லை. அட்லீஸ்ட் சின்னத்துலயாவது இந்த கட்சிக்கு இந்த சின்னதான தெளிவா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் இல்ல. எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ஓட்டு என்னும் போது தான் யார் யாருக்கு என்னென்ன சின்னன்றதே நம்மளுக்கு தெரியும்.
இதுக்கோசரமா எங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் நிக்க வச்சு உங்க குடும்ப கௌரவத்தை காலி பண்றோம், ஜாக்கிரதா.
அதாவது இந்த படத்துக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு ஒன்று பண்ணாங்களான்றதே தெரியல. கதை எழுதிட்டு படம் எடுத்த மாதிரி தெரியல. எல்லாரும் ஷூட்டிங்க்கு வந்ததுக்கு அப்புறம் ஆன் ஸ்பாட்ல தோன்றதுலாம் படமா எடுத்து வச்ச மாதிரி தான் இருந்துச்சு.
அரசியல்லாம் பெரிய விஷயமாமா, இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா?
சினிமாட்டோகிராஃபியும் படு மோசமா இருந்துச்சு. ஏதோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே வேலூர்ல தான் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த லொகேஷன் மட்டும் தான் கொஞ்சம் பாக்குறதுக்கு வேலூர் மாதிரி தெரிஞ்சுது. அவங்க பேசுற லாங்குவேஜ், ஆட்டிடியூட்லாம் பார்க்கும்போது அப்படியே மெட்ராஸ் ஸ்டைல் அங்கங்க எட்டி பார்த்துட்டு போகுது.
உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
வேற ஏதோ ஒரு ஊர்க்காரங்க பேசுற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஃபீல்ட் ஒர்க்னு ஒன்று பண்ணியிருந்தா கண்டிப்பா வேலூரோட வட்டார மொழி எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுலயும் தலைவனோட புள்ள மூர்த்தின்ற கேரக்டர்ல ஒருத்தர் நடிச்சிருப்பாரு பாருங்க, அவர் பேசுறதுலாம் சிரிப்பு தான் வரும். அவர் நான் தான் நிக்குவேன், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ இப்படிலாம் பேசும்போது குழந்தைங்க பேசுற மாதிரி இருந்துச்சு. சரி, அந்த கேரக்டருக்கு பேசதான் வரலன்னு பார்த்தா நடிக்கவும் சுத்தமா வரல. கோவப்படுறது, திட்டுறது, நக்கலா பேசுறதுன்னு எதுலையுமே அவர்கிட்ட எக்ஸ்பிரஷனே எதிர்பார்க்க முடியல. சரி, இவர் மட்டும் தானே படத்துல சரியா நடிக்கலன்னு கேட்டா படத்துல நடிச்ச எல்லாரோட ஆக்டிங்குமே கொஞ்சம் ஆர்டிபிஷியலா தான் இருந்துச்சு. ஏன் ஹீரோ vijayயோட ஆக்டிங்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நடிடா பரமான்னு சொல்ல தோணுச்சு. ஊராட்சி தலைவர்கிட்ட சவால் விடுற சீன்லாம் ஃபேஸ்ல எந்த எக்ஸ்பிரஷனும் இல்லாம சும்மா டைலாக்ஸ் மட்டும் பேசுற மாதிரி ஃபீல் ஆச்சு.
நிக்கிறேன், உங்களை எதிர்த்து நிக்கிறேன்.
ஓரளவுக்கு இந்த படத்துல நடிச்ச கேரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹீரோவோட மாமாவோட ரோல் ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவரோட ஆக்டிங் மட்டும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அவர் ஹீரோவை ELECTION ல நிக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்றது, ஜெயிக்கிறதுக்காக கஷ்டப்படுற சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே நடிச்சிருந்தாரு. ஹீரோயினோட ஆக்டிங் பத்தி சொல்லணும்னா பெருசா எஃபர்ட்டும் போடல, அதுக்குன்னு மோசமாவும் இல்ல, ஏதோ பரவாயில்ல. மரியம் ஜார்ஜ் அவர்களோட ரோல் கூட பார்த்தீங்கன்னா நம்மள பெருசாக எதுவும் இம்ப்ரெஸ் பண்ணல. மற்ற படங்களில் கொடுத்த ஆக்டிங்கை விட இதில் கொஞ்சம் சுமார் தான். ஓவராலாக ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் யாரும் பெருசாக எஃபர்ட் போட்டு ப்ரூவ் பண்ண மாதிரிலாம் ஃபீல் ஆகல. இப்போலாம் ஷார்ட் ஃபிலிம்க்கே அவ்வளோ எஃபர்ட் போட்டு சில விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் இந்த படத்துக்கு ஷார்ட் ஃபிலிம் அளவுக்கு கூட பெருசாக எதுவும் எஃபர்ட் போட்டு பண்ணலையேன்றது தான் கஷ்டமாக இருக்கு.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்லை இல்லைன்னு தானே சொன்னேன். நீங்க தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சதுமே எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போயிடலான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் ரிவ்யூ போடணுன்ற ஒரே காரணத்துக்காக நான் தான் எல்லாரையும் வற்புறுத்தி செகண்ட் ஹாஃபே பார்க்க வச்சேன்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்தே ஒரு கேரக்டர் மேலே நம்மளுக்கு சந்தேகம் வந்திருக்கும். அந்த கேரக்டர் தான் எல்லாத்துக்கும் காரணன்றதை செகண்ட் ஹாஃப்ல ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதான் கதையே. அவன் பழி வாங்குறதுக்கு காரணம் அரசியல், election அப்படிதான் நினச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் இல்லை, அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்குன்னு ஒன்று ரிவீல் பண்ணுவாங்க பாருங்க. அதை பார்த்து நம்ம சர்ப்ரைஸ் ஆகும்னு மூவி டீம் நினச்சிருப்பாங்க. ஆனால் ஸ்வப்பம் தான் ஆச்சு.
Why black? Same black.
மூணு விதமான கேஸ்ட்டை காமிச்சு கதை ஒரு மாதிரி மூவ் பண்ண நினைச்சு என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு தெளிவே இல்லை.
நம்ம குடும்பத்துக்கு அரசியல் ஒத்தே வராதுடா.
கருத்து சொல்லணுன்றதுக்காக என்னென்னவோ பண்ணி கன்றாவியும் ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்த வாட்டியாவது கருத்து சொல்லணுன்றதுக்காக மட்டும் படம் எடுக்காம அதுல கதையும் இருக்கணும், அந்த கதை மக்களுக்கு கனெக்டும் ஆகணுன்ற மாதிரி யோசிச்சு எடுத்தா நல்லா இருக்கும்.
தலைவர் பதவின்றது வேற, அதுக்கு ஓணுங்கிற தகுதியும் தராதரமும் எங்களாண்டக்குது.
இந்த படத்தோட கம்பேர் பண்றப்போ inga naan thaan kingu படம் எவ்வளவோ எவ்வளவோ பரவாயில்லன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. இதுல வேற அப்பாவும் புள்ளையும் கட்சி ஆஃபீஸ்ல பேசிட்டு வெறுப்பா வெளியில போற சீன்ஸ்ல எல்லாம் மாமன்னன் படத்தோட ரெஃபரன்ஸ்லாம் வந்துட்டு போச்சு. இந்த வீக்கெண்டுக்கு இந்த படத்தோட கம்பேர் பண்றப்போ inga naan thaan kingu படத்துக்கு ஃபேமிலியோட போய் பார்த்து கொஞ்சம் சிரிச்சிட்டு வரலாம். நம்ம ரேட்டிங் இந்த படத்துக்கு 10க்கு 4.